இன்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த தினம். அவருக்காக ஒரு கவிதை இங்கே சமர்ப்பிக்கின்றேன். படிக்காத மேதையே எளிமையின் சிகரமே, படிக்காத மேதையே எளிமையின் சிகரமே, தமிழகத்தின் விடிவெள்ளியே அரும்பெரும் சொத்தே, தமிழகத்தின் விடிவெள்ளியே அரும்பெரும் சொத்தே, கல்விக்கண் திறந்த கவியே அணைகள் கட்டிய காவிய தலைவனே, கல்விக்கண் திறந்த கவியே அணைகள் கட்டிய காவிய தலைவனே, தொழிற்சாலைகளுக்கு வித்திட்ட விந்தையாளனே, தொழிற்சாலைகளுக்கு வித்திட்ட விந்தையாளனே, பத்திரிகையாளரின் நண்பனே, பத்திரிகையாளரின் நண்பனே, ஒற்றை சிறுவனின் பசியறிந்து மதிய உணவை அமல்படுத்திய ஆண் அன்னையே, ஒற்றை சிறுவனின் பசியறிந்து மதிய உணவை அமல்படுத்திய ஆண் அன்னையே, இழுத்து மூடுங்கள் என்ற ஒற்றை வார்த்தையில் அமெரிக்காவை கதிகலங்கச் செய்த வீரனே, இழுத்து மூடுங்கள் என்ற ஒற்றை வார்த்தையில் அமெரிக்காவை கதிகலங்கச் செய்த வீரனே, பாரத பிரதமருக்கும் ஆலோசனை வழங்கிய கர்த்தாவே, பாரத பிரதமருக்கும் ஆலோசனை வழங்கிய கர்த்தாவே, தவறு என உணர்ந்து மண்ணாங்கட்டியிடம் மன்னிப்பு கேட்ட மாமனிதனே, நீ ஜனித்தது இப்பூமி செய்த பாக்கியம். புகழ்வது உமக்கு பிடிக்காது அதுவும் நற்சிந்தனை, புகழ்வது உனக்கு பிடிக்காது அதுவும் நற்சிந்தனை, புகழ்ச்சிக்கு தகுதியான உன்னை புகழ்வதில் எனக்கு பெருமை, புகழ்ச்சிக்கு தகுதியான உன்னை புகழ்வதில் எனக்கு பெருமை. நீ பெற்றெடுக்காத மகள் நான் வேண்டுகிறேன், நீ பெற்றெடுக்காத மகள் நான் வேண்டுகிறேன், இன்னொரு ஜென்மம் எடுத்திடு தமிழகத்தை காத்திடு, இன்னொரு ஜென்மம் எடுத்திடு தமிழகத்தை காத்திடு. பெருந்தலைவரே காமராஜரே. நன்றி, வணக்கம்.